ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொந்த ஊரிலே இருந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்காக அரசு வந்து ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இப்போ இருந்தே விண்ணப்பிக்கலாம். யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், அதோட தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் இருக்குது. இந்த ஊராட்சியோட முழு நிர்வாக பணிகளையும் செயலாளர்கள் வந்து கவனிச்சுட்டு வராங்க. அவங்களோட பணிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மத்திய மாநில அரசு திட்டங்களை சரியாக செயல்படுத்துகிற மாதிரியும், குடிநீர், தெருவிளக்கு, சாலைகள் பராமரிப்பு போன்ற அடிப்படை வசதிகளை உறுதி செய்கிற மாதிரியும், சுகாதாரம் மற்றும் சுகாதார தொடர்பான அரசு திட்டங்களை மேற்பார்வையிடுவது, வரி வசூல் செய்வது என அரசால் அறிவிக்கப்படும் அனைத்து திட்டங்களையும் வந்து நிறைவேற்றும் பொறுப்பு மிக்கவராக அரசு பணியாளராக ஊராட்சி செயலாளர்கள் வந்து செயல்படுறாங்க. இது யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இல்லாத நேரங்களில் சிறப்பு அலுவலர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி செயலாளர்கள் பணியாற்றி வராங்க. இதில் பல ஊராட்சிகளில் செயலாளர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கு. காலியிடங்களை அவ்வப்போது உரிய அறிவிப்பு வெளியிட்டு பணியிடங்களை நிரப்பிட்டு வராங்க. அந்த வகையில தான் தற்பொழுது தமிழகம் முழுக்க காலியாக உள்ள ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான ஊராட்சி செயலாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு வந்து உத்தரவிச்சிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாங்கிறத பார்க்கலாம். கல்வி தகுதி வந்து பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும், அவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி மேலும் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வந்து அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக இருக்கணும்னு சொல்றாங்க. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் வந்து W W dot T N R D dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக மட்டும் விண்ணப்பிக்கலாம். இது குறித்து அந்தந்த மாவட்ட அளவில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, தகுதி, வயது வரம்பு ஆகியவற்றுடன் கூடிய அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் பத்திலிருந்து விண்ணப்பிக்கலாம், வரும் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கிறவங்களோட விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு எப்படி இருக்குன்னா, வரும் நவம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை விண்ணப்பங்கள் வந்து சரிபார்ப்பாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் மூணாம் தேதிக்குள் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் வந்து பட்டியலிடப்பட்டு டிசம்பர் நாலாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு அந்தந்த மாவட்டங்களின் ஆட்சியர் தலைமையில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர், ஊராட்சிகள் உதவி இயக்குனர், கலெக்டரின் நேர்முக உதவியாளர் ஆகியோர் கொண்ட குழுவினர் வந்து நேர்காணல் நடத்துவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் இதே மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நியூஸ் அப்டேட்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.